இந்த கடகராசி அன்பர்கள் இந்த பெயர்ச்சியினால இந்த ஒரு வருஷம் எந்தெந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றதையும் நாங்க சொல்றோம். எதுக்கு இந்த விஷயத்த சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க உங்களுக்கு பாக்கிய சனியா இருக்காரு.
சரி, கடகம்.
அஷ்டமத்து சனி முடிஞ்சு பாக்கிய சனி நிறைய நல்லதை செய்ய போறாரு, நிறைய நல்லது செய்ய போறாரு அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மாதிரி விஷயத்துல நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது.
ஸோ இந்த மாதிரி
அப்ப கடகம் எதுல எச்சரிக்கையா இருக்கும்?
இப்போ இந்த
சின்ன சின்ன விஷயங்களை கூட நான் ஜாக்கிரதையா இருக்க என்னால முடியலைங்க, நான் என்ன வழிபாடு பண்ணா அது பாட்டு நடக்கிறது தானா நடக்கும். அட பாம்பு வந்து வாச வரைக்கும் வருதுங்க, அது பாட்டுன்னு போயிடணும், வீட்டுக்குள்ள வரக்கூடாது இப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறவங்க இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி பண்ணா என்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கடக ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், இப்போ மூணு பயிற்சியுமே நடந்துருச்சு. சனி பயிற்சி நடந்துருச்சு, குரு பயிற்சி நடந்துருச்சு, ராகு கேது பயிற்சி நடந்துருச்சு. அது எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாங்க இவங்க எல்லாரும் அப்படின்றத நாங்கள் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிட்டோம். இப்ப இந்த கடகராசி அன்பர்கள் இந்த பெயர்ச்சியினால இந்த ஒரு வருஷம் எந்தெந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றதையும் நாங்கள் சொல்றோம். எதுக்கு இந்த விஷயத்த சொல்றோம் அப்படின்னா, இந்தந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னா ஒரு பெரிய ப்ராப்ளம்ல இருந்து நீங்க எஸ்கேப் ஆயிட முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு சைடு வரோம், அங்க ஒரு பெரிய பாம்பு போகுது, நல்ல பாம்புன்னு வச்சுக்கோங்களேன், வரோம். அந்த வழியா போறவங்க கிட்ட அப்பா அந்த சைடு போகும்போது கொஞ்சம் பார்த்து போ, ஒரு பெரிய நல்ல பாம்பை பார்த்தேன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கொஞ்சம் கவனமா போவாங்க. இல்லைன்னா கவனக்குறைவுனால போகும்போது சில அசம்பாவிதங்கள் ஏற்படும் இல்லைங்களா? அதுக்காக இந்த எச்சரிக்கை பதிவு அப்படின்றது போடுறோம். நிறைய பேர் ஏங்க இப்படி தேவையில்லாம எங்களை பயமுறுத்துறீங்க, நல்லாவே நீங்க எல்லாம் உருட்டுறீங்க அப்படின்ற வார்த்தை எல்லாம் சொல்லாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நானும் இல்லை, ஒவ்வொரு ஜோதிடர்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து பாருங்க மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற இன்டென்ஷன்ல தான் இந்த மாதிரி பல பதிவுகள் போடுறோம். சரிங்களா? சரி, கடகம் உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க உங்களுக்கு பாக்கிய சனியா இருக்காரு. அஷ்டமத்து சனி முடிஞ்சு பாக்கிய சனி நிறைய நல்லதை செய்ய போறாரு, நிறைய நல்லது செய்ய போறாரு அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு வந்து நிறைய ஏர்னிங்ஸ் வருது அப்படின்னா அதை கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, அதை கொஞ்சம் பேக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், லாவிஷா ஸ்பெண்ட் பண்ற பர்சனாலிட்டிஸ் கிடையாது கடகம். இருந்தாலும் ஒரு சிலர் சுய ஜாதகத்துல சுக்கிரனோட பாவத்தை பொறுத்து, ராகுனோட பொசிஷன் பொறுத்து ரொம்ப லாவிஷா ஸ்பெண்ட் பண்ற மாதிரி சில ஜாதகங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து பாருங்க கொஞ்சம் சேவிங்ஸ் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, குரு வந்து விரைய குருவா இருக்காரு, நம்மளுக்கு நிறைய செலவுகளை செய்ய கொடுக்க போறாரு அப்படின்னும் போது ஒரு நீங்க செலவு செய்றீங்க அப்படின்னா அந்த செலவு சுப செலவா தான் இருக்கும். புரியுதுங்களா? கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் சுப செலவா இருந்தாலும் இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, பொதுவாகவே கடகத்துக்கு ஃபேமிலி மேல ரொம்ப ஆசை.
ஆசை ஜாஸ்தி. தாயை போல ஒரு பாசம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியவங்களும் கடகம் தான், தாயை போல ஒரு பாசம் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியவங்களும் கடகம் தான் இல்லைங்களா? அப்ப நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணம் வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிள்ளை நம்மளுக்கு இருக்கிறது ஒத்த பொம்பளை பிள்ளை, அந்த ஒத்த பொம்பளை பிள்ளைக்கு செய்யாம நம்ம யாருக்கு செய்ய போறோம் அப்படின்னு கையிருப்பெல்லாம் செஞ்சிடுறது, கடனை உடனே வாங்கி கூட செய்யறது, அப்புறம் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா எந்த வேலை செஞ்சாலும் எந்த செலவு செஞ்சாலும் ஒரு முறை அனலைஸ் பண்ணுங்க. இது செய்யலாமா, இது தேவையா, இது செஞ்சா ஓகேவா, நம்ம சமாளிச்சுக்க முடியுமா? கடனே வாங்காம வாழ முடியாது இல்லைங்களா? இஎம்ஐ இல்லாம லோன் இல்லாம யாரோட வாழ்க்கையும் இல்லை. பட் இருந்தாலும் இதை செய்யலாமா, இந்த செலவு தேவையா, பத்து ரூபாய் செலவு பண்ண வேண்டிய இடத்துல பத்து ரூபாய் தேவையா, இல்லை எட்டு ரூபாய் செலவு பண்ணலாமா, அப்படி இல்லை பத்து ரூபாய் செலவு வேண்டி பண்ண வேண்டிய இடத்துல நூறு ரூபாய் செஞ்சா கூட நம்மளால சமாளிக்க முடியுமா, இதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி செய்யுங்க அப்படின்றது நான் உங்களுக்கு இது இந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இதை உங்களுக்கு நான் இன்சிஸ்ட் பண்றேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ராகு எட்டு எட்டு துஷ்டானம் ராகு, ஆனா குருனோட பார்வை இருக்கு. அப்ப நம்ம பெருசா வந்து கவலைப்பட வேண்டியது. பட் இருந்தாலும் ஒரு சில விஷயத்துல நம்மளுக்கு வந்து பாருங்க, சமுதாயத்துல கொஞ்சம் அசிங்கம் அவமானம் அந்த மாதிரி எல்லாம் படுற மாதிரி ஒரு லைட்டா ஒரு டூ பர்சன்ட் சான்ஸ் இருக்கு. அப்ப அந்த டூ பர்சன்ட் சான்ஸ் நம்மளுக்கு வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள்ங்க. பெருசா யார்கிட்டயும் ஒட்டிக்கவும் கூடாது, யார்கிட்டயும் வெட்டிக்கவும் கூடாது. நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. இப்பத்திய காலகட்டம் இது கலிகாலம் அப்படின்றதுனால இங்க கடகம் நாலு பேருக்கு ஹெல்ப் பண்றது பிடிக்கும், நாலு பேருக்கு நல்லது செய்யறது பிடிக்கும். யாராவது அழுத கடகத்துக்கு மனசு வந்து பாரமாயிடும், கண்ணில் தண்ணி கலங்கும், ரொம்ப கரிசனை, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கன்சர்ன், ரொம்ப பாசம் நேசம் அன்பு இதெல்லாம் இருக்கக்கூடியது ரெண்டாவது ராசி கடகம். முதல்ல ரிஷபம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப சினிமால பாக்குறாங்க, ஒரு ஒரு அழற சீன், பயங்கர சென்டிமெண்ட் சீன் வந்து அழறது வந்து பாத்தீங்கன்னா கடகமா இருக்கும். ஸோ நம்ம நல்லது செய்ய போய் மாட்டிக்க கூடாது. அதனால பெருசா நான் நல்லது செய்யறேன் அவங்க பாவம்மா அப்படின்னு சொல்லிட்டு காசு கேட்டா கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிக்காதீங்க. காசு கேட்டு கொடுத்தா திரும்பி ஒன்றும் இல்லை, எதிர் வீட்டுக்கார பொண்ணு, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு, அக்கா அக்கான்னு என் கூட பொண்ணு மாதிரி பழகுவா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கான்னு கேட்டா என் கையில ரொம்ப முக்கியமான விஷயம் வச்சிருந்ததுக்கு, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வச்சிருந்ததுக்கு, இல்லை ஏதோ ஒரு செலவுக்கு முக்கியமான விஷயம் வச்சிருந்தேன் கொடுத்துட்டேன், இப்ப நான் அழுது கேட்டா கூட கொடுக்க மாட்டேன்றா அப்படின்னு சொல்ற மாதிரி நிலைமை வந்துடும். ஸோ நல்லது செய்ய போய் தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க, இந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்து கேது ரெண்டாம் பாவம். இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது அப்படின் போது என்ன ஆகும்னா, நமக்கே கடகம் குடும்பத்தோட ஒன்றி இருக்கணும், குடும்பத்தோட அட்டாச்சா இருக்கணும், நல்லா சிரிக்கணும், சந்தோஷமா பேசணும், அன்பா இருக்கணும், இப்படிலாம் ஆசைப்படுறவங்களுக்கு நம்மளுக்கே வந்து பாருங்க குடும்பத்துல நம்மளுக்கு பெருசா எல்லாம் இவங்கெல்லாம் இவ்வளவுதான்ப்பா என்ன அப்படின்ற ஒரு விட்டேத்தியான ஃபீலிங் நமக்கே வரும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, குடும்பத்துல இருக்கவங்களும் பெருசா வந்து நம்ம செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் என் ஒய்ஃப் இவ்வளோலாம் செய்யறாப்பா, என் ஒய்ஃப் வந்து சூப்பர், என் ஒய்ஃப் ஐடியல் ஒய்ஃப் அப்படின்ற வார்த்தை சொல்ல மாட்டாங்க. எங்க அம்மா ஒரு ஐடியல் மதர் அப்படின்ற வார்த்தை பிள்ளைங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல எதிர்பார்த்து ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது.
அப்ப கடகம் எதுல எச்சரிக்கையா இருக்கணும்? தேவையில்லாத செலவு பண்றதுல எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா இப்ப அஷ்டமத்து சனி முடிஞ்ச கையில காசு பணம் நிறைய நடமாட்டம் இருக்கும். இந்த காசு பணம் நடமாட்டம் நிரந்தரமா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கின்னு பெரிய லெவல்ல கடன் வாங்குறதுல எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி குடும்பத்துல எப்பயுமே எக்ஸ்பெக்ட் பண்ற பாசம், எப்பயுமே கிடைக்காத பாசம் இப்ப மட்டும் கிடைச்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்கறதும் முட்டாள்தனம் தானே. ஸோ இந்த விஷயத்துலயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப ஆஹ் இவ்வளோ விஷயம் நீங்க எச்சரிக்கையா சின்ன சின்ன விஷயம் தாங்க சொன்னீங்க, பெருசா ஒன்றும் சொல்லல. பெருசா நிறைய நல்லதுதான் இருக்கு கடகத்துக்கு, ஓகேங்களா? இப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் இது வந்து பாருங்க, ஏறக்குறைய ஒரு அஞ்சு பர்சன்ட்ல இருந்து பத்து பர்சன்ட் நம்மளுக்கு சின்ன சின்ன இம்பாக்ட் வரும். இந்த அஞ்சு பர்சன்ட்ல இருந்து பத்து பர்சன்ட் சின்ன சின்ன ஒரு இடையூறுகள், இன்னல்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் கூட வரக்கூடாதுங்க. நான் வந்து யோசிச்சு யோசிச்சு செய்யற மாதிரி என் மைண்டே இல்லை. ஏன்னா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மனசே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லும் வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் வந்து க்ரௌடட் ஆஃப் தாட்ஸ், கவலைகள்னால தாட்ஸ் எண்ணங்கள் மட்டும் இல்லை, சோகத்தினாலையும் கவலைங்களாலையும் துக்கத்தினாலையும் என் மனசு வந்து செயல்படவே ஆரம்பிக்க மாட்டேங்குது. எனக்கு என்ன யோசிக்கிறதுனே தெரில அப்படின்ற மாதிரி நிறைய கடகம் இருக்கீங்க. காரணம் என்னன்னா அஷ்டமத்து சனியில அவ்வளோ கஷ்டப்பட்டாச்சு. சரி, இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நான் ஜாக்கிரதையா இருக்க என்னால முடியலைங்க. நான் என்ன வழிபாடு பண்ண அது பாட்டு நடக்கிறது தானா நடக்கும். அட பாம்பு வந்து வாச வரைக்கும் வருதுங்க, அது பாட்டுன்னு போயிடணும், வீட்டுக்குள்ள வரக்கூடாது இப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறவங்க இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி பண்ணா என்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த தக்கோலம் பக்கத்துல எலும்பன் கோட்டூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க. அது வந்து சிவஸ்தலம். ரம்பை ஈசனை வழிபாடு பண்ணி சாப நிவர்த்தியான ஸ்தலம். அந்த கோயிலுக்குங்க யார் போனாலும் அழகாயிடுவாங்க. இப்போ இந்த விஷயத்துக்காக நிறைய பேர் போவீங்க, எனக்கு தெரியும். கடகம் ஏற்கனவே அழகாக தான் இருப்பீங்க. பட் பியாண்ட் that Rambha வந்து பாருங்க, அவளோட அழகு குன்றி அந்த ஈசனை வழிபாடு பண்ணி, அந்த ஈசன் பேரே ரம்பேஸ்வரர், ஓகேங்களா? வழிபாடு பண்ணி அழகான ஸ்தலம். ஆஹ் நான் கூட ஒரு முறை போயிருக்கேன். அதுக்கப்புறம் போறதுக்கான பிராப்தமே எனக்கு வரமாட்டேங்குது. நேரம் இல்லை, இன்னொன்று நேரம் இல்லை நம்ம சொல்ல முடியாது, ஈசன் என்ன கூப்பிடல அப்படி வேணா சொல்லலாம். அப்ப அந்த ஸ்தலம் அழகுக்கான ஸ்தலம் மட்டும் இல்லை, ஆனா உண்மை என்னன்னா அங்க யார் போய் வழிபாடு பண்ணாலும் அழகாவாங்க. இருக்கிற கண்ணு, இருக்கிற மூக்கு, இருக்கிற வாய் தான். ஆனா ஆஹ் ஏதோ ஒரு அட்ராக்ஷன், ஏதோ ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வசீகரம் அப்படின்ற ஒரு தன்மை வரும். அது அதுக்கு மட்டும் இல்லைங்க. இப்ப கடகம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்குங்க. ஸோ ஒரு முறை போயிட்டு வாங்க. தக்கோலம் பக்கத்துல எலும்பன் கோட்டூர், அங்க இருக்க ரம்பேஸ்வரர் ஆலயம், ஒரு பழைய கோயில் தான். ரொம்ப சாப நிவர் நிவர்த்தி அடைஞ்சிருக்கா, அங்க இருக்க குளத்துல குடிச்சு அப்படின்னா அது எவ்வளவு பழமையான கோயில். முடியும் அப்படின்னா போயிட்டு வாங்க. அதுக்கும் மேல கடகராசி அன்பர்கள், நாங்க எங்களுக்கு மைண்ட் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கணுங்க அப்படின்னா பௌர்ணமி தோறும் பௌர்ணமி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சிவ வழிபாடு. நீங்க முடியும்னா திருவண்ணாமலை கிரிவலம் போகலாம், இல்ல பக்கத்துல இருக்க சிவன் கோயில போயிட்டு தர்சனம் பண்ணிட்டு வாங்க. ஈசனை பாருங்க பௌர்ணமி தோறும், உங்களுக்கு நிறைய நல்லது நடக்குங்க. வாழ்த்துக்கள்.